ராமநாதபுரம் மாவட்டம் மேலமடை கிராமத்தில் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா காணும் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது.
கண்ணா திரும்பி பாரு கண்ணா.
ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத கண்ணபிரான் ஆலயத்தில் உரியடி உற்சவ விழாவை முன்னிட்டு சிறப்பு ஆராதனைகள் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கிராமத்தில் மதன்குமார் என்பவரை ஊர் மக்கள் கண்ணனாக தேர்வு செய்யப்பட்டு கிராம மக்கள் புடைசூழ அனைத்து பகுதிகளிலும் சுற்றி கண்ணபிரான் ஆலயம் வந்து தரிசனம் செய்த பிறகு உரியடித்தார். கண்ணன் அழைப்பு உரியடி நடந்த பின்பு மஞ்சள் நீராட்டு நடந்தது. பின்னர் இரவு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை மேலமடை கிராம விழா கமிட்டியினர் சிறப்பாக செய்து இருந்தனர்.
அவ்வளவு சீக்கிரம் கண்ணா அடிச்சிட முடியுமா? பால் தயிர் மண்ணா அனைத்தும் கோவிந்தா போடுங்கண்ணா. உனக்கு பிடிச்ச பால் தயிர் நெண்ணெய் வெண்ணெய் எல்லாமே இருக்கு கண்ணா.
மேலமடை கிராமத்தில் உரியடி உற்சவ விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
மிக தாழ்மையை. கண்ணா திரும்பி பாரு கண்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா,
ஐம்பதாம் ஆண்டு முடிவுற்றது.
ஹரே கிருஷ்ணா.
கண்ணன் அவர்கள் வந்து சிறப்பு பூஜையை அனுபவித்து கண்டுகளிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.